வாங்க.
ஓம் நம நாராயண அறிவோம் நம நாராயண.
ஓம் நமோ சாராயண நமக. அறிவோம் நமோ சாராயண நமக.
டேய் ஓம் நமோ நாராயணன் பாட்டன் மகாவிஷ்ணுவை வணங்குறேன் நான்.
ஓம் நமோ சாராயண என்றால் என் மக்கள் எல்லாம் மறந்தாக்கூடியது.
டேய் மடப்பல. மும்மூர்த்தியிலே மூன்று மூர்த்திகள் உண்டு. மும்மூர்த்திகளில் அழிக்கக்கூடிய மூர்த்தி யாரு? அதர்மங்களை அழிக்கக்கூடியவர் யாரு?
யாரு? முதல் கடவுள் சிவபெருமான்.
சிவபெருமான். மக்களை நாம் காக்கக்கூடியவர் யாரு?
யாரு?
என் பாட்டன் நாராயணன்.
சரி, இப்ப மூன்றுக்கு சொல்றீல்ல, எங்களுக்கு மும்மூர்த்தின்னா என்ன தெரியுமா?
படைக்கக்கூடியவர் பிரம்மா. இப்படி மும்மூர்த்தி அல்ல என் பாட்டன் நாராயண என் பாட்டன் நாராயண வணங்கி துதிபாடி வர்றேன்.
ஆ சரி,
இடையில யாரு இது? சிவபூசையில கரடி நுழைஞ்ச மாதிரியாடா.
யாரு உண்மையான சாமியார்? நானு.
ஓம் நமோ நாராயண அஷ்டமகா மந்திரம்பா.
ஓம் நமோ சாராயண என்றால்,
ஹே பத்தே உடனே காவல்துறை அதிகாரி புடிச்சு போறா பாத்துக்க. சரியா?
ஓம் என்றால் முருகப்பெருமான், சாராயண என்றால் முருகப்பெருமானை வணங்கக்கூடிய பக்தர்கள்லாம் நாங்க தானே.
சரி.
அப்ப நாங்க குடிக்கணும்ல.
டேய்
மும்மூர்த்திகள் என்ன தெரியுமா? சைடிஸ் ஒண்ணு, கப்பு ஒண்ணு, சரக்கு ஒண்ணு, மூணு.
நாராயண நாராயண நாரதர் நான் தாயா?
நாரதர் நான்தாயா?
எதை வச்சு நீ உண்மையா நாரதர் இருந்த?
எதை வச்சு நீ ரொம்ப நாரதன்கிறாய்?
என்னைய பார்த்தாலே தெரியும்.
என்னைய அப்புறம் பார்த்தா தெரியாதா?
டேய் நானும் நீ ஒன்னா?
அரிய சிவன் ஒண்ணு, அரியா வாயில மண்ணு அப்படி சொல்லியிருக்காங்க.
பல
ஏன்னா தங்கத்தை உரசி பார்க்கணும், தமிழ்ல பேசி பார்க்கணும்.
சரி. தம்பி
பேசுங்க பாப்பான், பேசக்கூடிய பேச்ச முடிஞ்சா மிச்சம் வந்து பாருங்க பாப்பான்.
இங்க ஒரு தம்பி பேசுறதுக்கே வந்திருக்கான். உண்மையான நாரதன் நான் நிரூபிச்சு புரிவேன்.
உண்மையான நாரதன் நான் நிரூபியா?
டேய்
இந்த ஏபிசி எல்லாம் பள்ளிக்கூடத்தோட வச்சுக்கிறேன்னு நெத்தியில போறது நாமா?
நெத்தியில போட்டுருக்க அதுக்கு பேர் என்னையா?
நாமா ஐயா, ஒரு கோமாளி நாம போட வேண்டியதேன்.
என்ன நாமா? டேய்
ஒரு கோமாளிக்கு பேரு நாமகாளி இருக்கா இல்லையா? நாமம் போடுறனாலதான் நாமகாளி. ஏன்னா என் பாட்டன், நீங்க யாரை வணங்குறிய?
சரி பெருமாள் மகாவிஷ்ணு.
பெருமாள். உங்க பாட்டன் மகாவிஷ்ணு தானே.
ஆமா.
அவர் ஒரு தடவை என்ன வேஷம் போட்டு போனாரு?
சரி. என்ன வேஷம்? அவர் நிறைய தசவதார கதாநாயகன், புரிகிறதா?
மாறு வேஷத்துல போனாரா போகலையா?
மாறு வேஷத்துலயா?
கோமாளி வேஷத்துல போனாரா போகலையா?
அப்படி கேள்ற மடப்பல. மாறு வேஷத்துலடா
மாறு வேஷம்னா என்ன?
என்ன நீ வீடு விட்டு வீடு வாஞ்ச மாதிரி மாறு வேஷத்துல போனாரு?
நீங்க கூடு விட்டு கூடு வாய்விய, நாளா வீடு விட்டு வீடு வாய்வேன்.
டேய் அஷ்டமா சித்துக்களை கற்றிருந்த முனிவன் நான், புரிகிறதா?
அப்ப நாங்க என்ன அஷ்டம் இல்லாம காத்துட்டு வந்திருக்கோம்.
டேய் அஷ்ட மாமியாரா?
ஆ, மாமியார் தான் கத்து, மாமியார் நினப்புல இருக்கேன்.
நீ மாமியார் நினப்பட இருடி, உனக்கு சோறு கிடைச்சா அப்படியே இரு.
சரி, உங்க பாட்டன் மகாவிஷ்ணு கோமாளி வேஷம் போட்டு போனாரா இல்லையா?
சரி, கோபாலி வேஷம் போட்டு போனாரு.
அப்ப வணங்கணும்ல என்னைய?
இப்ப நீ நீ நாரதர்.
நீங்க என்னைய வணங்கணும்ல?
டேய், நான் எதுக்குடா?
நான் ஒரு கோமாளி வேஷம் போட்டு வந்திருக்கேன், வணங்கணும்ல?
சரி, நீ கோமாளி வேஷம் போட்டு வந்திருக்க, புரியுதா?
சரி,
இந்த இடத்துல நீ ஒண்ணு என் பாட்டு மகாவிஷ்ணு கிடையாதுல, உன்னே நான் வணங்கணுமா? நான் மடப்போல.
உங்க மகாவிஷ்ணு கோமாளி வேஷம் போட்டு போனாரா போலையா?
மகாவிஷ்ணு கோமாளி வேஷம் போட்டு போனது சாலூரை சேர்ந்த உன் பேர் என்ன?
ஆ ஆ ஐயா,
சோலைராஜ் கோமாளி வேஷம் போட்டு போறது ஒன்னா? டேய்,
கதைக்கு அப்பாற்பட்டு பேசக்கூடாது, கதைக்கு உள்ள பேசணும்.
கதைக்கு உள்ள போனாலும் சரி வெளியே வந்தாலும் சரி தம்பி, அங்க கோமாளி வேஷம் போட்டது யாரு?
உங்க பாட்டே மகாவிஷ்ணு.
ஏன் பாட்டே மகாவிஷ்ணு. இங்க கோமாளி யாரு?
ஆ, இங்க கோமாளி வேஷம் போட்டுருக்கிறது யாரு? கோமாளினா யாரு? கோமாளினா ஐயா அது கிடையாது.
யாருன்னு
கோமாளினா யாரு?
இப்போ உன் பேர் என்ன?
என் பேர் வந்து நான் சொல்றேன் இப்ப.
டேய், உன் பேர் என்னன்றாரு சொல்றேனா?
என் பேர்
உன் பேர் என்னன்னு சொல்றேன்னு அர்த்தமா?
என் பேர் பேரை சொல்லணும் அவ்வளோன்னு.
சொல்லு.
எனக்கு ஒரு வயசா இருக்கும்போது எங்க அம்மா வயசு கொண்டாங்க.
சரி. டேய்
வை
மடப்பல, ஒரு வயசா இருக்கும்போது உங்க அம்மா எப்ப வயசுக்கு வருவாங்க?
பேர் தானே கேட்டிய, பேரன்னு சொல்லி
டேய், உன்னுடைய பேரத்தையும் கேட்டேன். உனக்கு ஒரு வயசா இருக்கும்போது உங்க அம்மா எப்படி வயசுக்கு வருவாங்க?
இப்போ நான் கதையை சொல்லட்டா உள்ள ஓட்டா?
உள்ள போ. நான் அவ்வளவு பெரிய ஆளா நீ? ஏடா
முடிஞ்சா பேசி மிச்சம் கொண்டு நான் சொல்லிட்டேன்.
பாடுறா.
செல்வத்தில் செல்வம், செவி செல்வம், அச்செல்வம், செல்வத்தில் எல்லாம் தலை அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்கார்.
அச்செல்வம் செல்வத்தில் எல்லாம் தலை
ஒரு ஒரு பேசக்கூடியதை காதால கேட்கணும், என் நாவால சொல்லணும்.
வள்ளுவர். சரி சரி சரி.
இருக்கா இல்லையா?
கற்க கசடற கற்பவே கற்ற நிற்க.
கற்றபின் நிற்க அதற்கு தக.
அப்ப என்ன பேசுறான்னு இங்க பேச.
என்ன பேசினா பேசுவீங்களா? ஆற்றலில் ஆற்றல், மாவாற்றல், அவ்வாற்றல், ஓட்டலில் ஆட்டப்படும்.
டேய் இரியா, அந்த திருக்குறள் அப்படியாடா? நல்லா சொல்லு திருக்குறள.
ஆற்றலில் ஆற்றல், மாவாற்றல், அவ்வாற்றல், ஓட்டலில் ஆட்டப்படும்.
சரி தம்பி, இது திருக்குறள் கிடையாது, இது உன் சொந்த குரல் மாதிரி தெரியுது.
சாமி நாங்க பத் அப்பெருமை போல் காண்பது அறிவு.
எப்பறால் யார் யார் வாய் கேட்பேன் அப்புறம் மெய்ப்பதற்கு
தெரிஞ்சதை பேசுறிய, தெரியாத பேசுங்க.
தெரிஞ்சத தெரியாத பேசுமா?
பேசுறிய, தெரியாத பேசுங்க.
நன்றி மறப்பது நன்றி.
நன்றி நடப்பது நன்று, அன்றே அல்லது நன்றே மறப்பது நன்று.
டேய், என்ன நண்டா?
சாமி நன்றி என்ன சொன்னி அப்புறம் வாங்க வயக்காடு போவோம் நண்டு பிடிக்க.
டேய், நன்றி மறப்பது நன்றது,
நன்றி மறப்பது நன்றன்று, அன்றே மறப்பது நன்று.
நன்றல்லது அன்றே மறப்பது அப்படி சொல்லியா? இதுல நண்டு எங்க இடையில வந்துச்சு?
சரி, நான் தெரியாம கேக்குறேன்,
இதுல தெரிஞ்ச கேள்வி.
சோத்துக்கு என்ன திங்கிறிய நீங்க?
டேய், அதற்கெல்லாம் அப்பாற்பட்டவனியா?
நான்லாம் சோத்துக்கு என்ன வேணும் தெரியுமில? எங்க ஐயா சுப்பிரமணிய பிடிச்சுக்கிட்டு கும்பிடுவேன்.
சரி, அது பார்த்தாலே தெரியுது.
சரி பேசுங்க.
சரி, இந்த இடத்துல என் பேர் நாரதர்.
போய் அதையா வா,
டேய், என்னடா இங்க வாடா, இங்க வாடா மடப்பல.
அது வேற நிக்க மாட்டேங்குது சாமி. நானுன்றது
சரி, இது நான் கையில வச்சிருக்க சப்ததாள கட்டை.
நாங்க சத்தம் வராத கட்டை.
டேய், இது எதுக்கு வச்சிருக்கேன் தெரியுமா?
இது எதுக்கு வச்சிருக்க தெரியுமா?
என்னுடைய பாட்டுக்கு தாளம் இசைக்கக்கூடிய கட்டை, புரியுறதா?
இது எதுக்கு வச்சிருக்க தெரியுமா? வீடு விட்டு வீடு பாயும் போது கட்டை
டேய்
இல்ல சாமி, இதை அடிச்சா யாருக்கு தெரியாதுல. நீங்க அடிச்சா சவுண்ட் வரும், நான் அடிச்சா சவுண்ட் வராது.
சப்தம் வரும், புரிகிறதா? எப்படி தெரியுமா?
எப்படி?
நாராயணா என்னும் பாராயணம் நலம் யாவும் தருகின்ற தேவாமிர்தம் தேவாமிர்தம் தேவாமிர்தம். எங்க உன் கட்டாடி பாப்பா.
அப்ப நானா ஆள் துகில் வாசா அலைமகள் மகிழேசா அச்சுதனே முகுந்தா.
பாட்டுலாம் நல்லா தான் தம்பி இருக்கு.
நான் என்ன பண்ணுவேன், கட்டை அடிச்ச ஆசாரி சவுண்ட் இல்லாம அடிச்சு விட்டாப்புல.
ஆளு என்ன இரு, என் கட்டையில சப்தம்.
ஆசாரி மேல கத்தம் சொல்லணும்.
டேய்,
சரி, கட்டையை கட்டை மாத்திக்கிறோமா?
என் கட்டையில சப்தம் வருதுல, உன் கட்டையில சப்தம் வரணுமா இல்லையா?
ஏங்க அப்ப ஆசை வந்துடா டீ குடிப்பேன், தண்ணி குடிப்பேன், சரக்கு அடிப்பேன்.
ஏய், இத்தனையும் செஞ்சுட்டு நீங்க உண்மையான நாரதரா?
ஏங்க அதுக்கு தான் இந்த கப்பு யூஸ் பண்றேன். ஆமா, மண்ணாசை, பொன்னாசை, பொருளாசை, மூன்று ஆசை நான் வச்சிருக்கீங்க.
சரி சரி. ஏய், ஆனா உனக்கு யாரோ தப்பா நாரதர் பாடம் எழுதி கொடுத்துருக்கான்னு நினைக்கிறேன், புரியுதா?
யார் வாத்தியார் தெரியும்ல?
யார் வாத்தியாரு?
பூவரசங்குடி கணேசன்.
என்னோட வாத்தியார் யார் தெரியுமா?
யாரு?
பெரிய கற்பூட்டி பெரிய கற்பூரம்பட்டியை சேர்ந்த தேவையானந்தன் அப்பனோட சிஷ்ய பிள்ளை அடியன், புரிகிறதா?
சரி, நான் சொன்னீனே பூவரசங்குடி கணேசன், அவர் என்ன சாதாரணப்பட்ட ஆளா?
சரி, தேவையானந்தன் அப்பா அவர் என்ன சாதாரணப்பட்டாளா?
முத்தப்பா நாரதர் இருக்காரு, அவர் படிச்சு அவர்கிட்ட தான் பெரிய ஆளா இருந்தாரு தெரியுமா?
ஏய், நாடகத்துறையிலே தனக்குன்னு ஒரு பாணியை வகுத்தவர் என் ஆசிரியர், புரிகிறதா?
சரி, அப்ப ரெண்டு பேருமே சரியான முறையான ஆசிரியர்கிட்ட படிச்சு வந்திருக்கான்.
ஆ, படிச்சு வந்திருக்கேன்.
இந்த நெக்குல யார் உண்மையான நாரதர் அப்படி என்று மக்கள் சொல்லட்டும், மக்கள் சொல்லட்டும்.
ஆ சரி, மக்கள் சொல்லட்டுமா? ஏன்னா மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்னு இருக்காங்க.
இறுதியானது. ஆமா,
அதனால எனக்கு உனக்கு எல்லாமே தெரியுமா?
எல்லாமே தெரியும்.
எனக்கு பதினெட்டு புராணங்கள் தெரியும்.
எனக்கு பத்தொன்பது புராணம் தெரியும்.
டேய், புராணங்கள் புராணங்கள் பதினெட்டு தாயா?
அது தப்பா படுத்திருக்காரு உன் வாத்தியார்.
தப்பா கொடுத்துருக்காரா? மடப்பல, ஏ வாத்தியாரே தப்பா சொல்றியாடா?
ஏங்க, நான் படிச்ச படிப்புல பத்தொன்பது புராணம் இருக்கு, கரைச்சு குடிச்சிட்டு வந்திருக்கேன்.
இப்ப இந்த இடத்துல என் வாத்தியார் மட்டும் இருந்து கொடுத்த கொடுப்ப கொட்டைக்கு மேல போயிருந்திருப்ப. ஏன் வாத்தியார் உனக்கு தப்பா கொடுக்குறாரா? பதினெட்டு புராணம் என்னன்னு சொல்லி பார்ப்போம்.
நீங்க சொல்லுங்க பாப்பா.
பத்ம புராணம், பிரம்ம புராணம், விஷ்ணு புராணம், சிவபுராணம்.
பத்ம புராணம், பிரம புராணம், சுடாடு, சுண்டக்கல்ல, பட்டாணி.
டேய், கொண்ட கடலை பட்டாணி இங்க எங்கடா வச்சுடா? பதினெட்டு புராணம்
பதினெட்டு பத்தொன்பது புராணம் இருக்குன்னு சொல்லிட்டு
நான் படிச்ச பதினெட்டு தாயா?
நான் படிச்ச பத்தொன்பது யா? அப்ப யார் பெரிய ஆளு? பதினெட்டு புராணம் படிச்ச பெரிய ஆள் நீங்களா, இல்ல பத்தொன்பது புராணம் படிச்ச நான் பெரிய ஆளா?
இப்ப நான் பதினெட்டு என்னன்னு நான் சொல்லிடுவேன்.
சரி, நான் பத்தொன்பது என்னன்னு நான் சொல்லி நிரூபிக்கிறேன்.
பத்தொன்பது உன்னால் நிரூபிக்க முடியுமா? சரி, நான் சொல்றேன். இப்ப பத்ம புராணம், விஷ்ணு புராணம், சிவபுராணம்.
பத்ம புராணம், சிறுசராணம், சுடாணம், சுண்டக்கல்ல, பட்டாணி, வச்சது கடலை.
டேய், சுண்டக்கடலை பட்டாணி அவிச்ச கடலையா?
ஏங்க உங்க வாத்தியார் சொன்னது நீங்க சொல்லுங்க.
எனக்கு அப்பவே ஒரு சின்ன சந்தேகம், இந்த பையன் கடற்கரை ஓரங்களிலே சுண்டலை வித்து தெரிஞ்ச பையனை போட்டு நாரத வேஷம் போட விட்டீங்க.
என்ன சந்தேகம்? சரி சரி,
பதினெட்டு புராணம் கச்சியப்ப சிவாச்சாரியர் எழுதிய கந்த புராணம்.
நாங்களாம் என்ன புராணம் தெரியுமா?
சரி
முதல் புராணம் சரக்கு எப்படி அடிப்பது,
சரி. டேய் பிறகு
பிறகு பீடி எப்படி பிடிப்பது, ஒரு குடும்பத்தை எப்படி கலகம் செய்வது,
சரி. அட நாராயண நாராயண.
ஒவ்வொரு குடும்பத்தில் எப்படி பிரித்து வைப்பது, ஒவ்வொரு குடும்பத்திலையும் செய்வன வைக்கிறது.
சரி. டேய் மடப்பல. சரி, இப்ப இடையில அணிஞ்சிருக்கீல, அதுக்கு பேர் என்ன?
சரி, இடையில அணிந்திருக்குது, இதுக்கு பேரு மகரையாள்.
இது மகதியால் வீணகான பிரியன்.
இது சரி, இது மயிரியாள்.
டேய்
மயிரியாளுங்க மதனியாங்க.
மதனியா கொழுந்தியாண்டுக்கிட்டு மடப்பல. மகதியாலியா வீணகான பிரியன்.
இது யார் என்று தெரியும்ல?
அது யாரு?
ஏன் பொண்டாட்டிங்க.
டேய்
அப்ப கேப்ப ஆசை தான் தூக்கி பாத்துக்கிறேன். இது யார் உங்களுக்கு?
நாராயண நாராயண.
சாராயண சாராயணம்.
டேய் இது என்னோட தங்கச்சியா?
தங்க யாராவது தங்கச்சியை முன்னாடி தொங்க போட்டு தெரிவாங்களா?
டேய்
அப்ப வந்து ஆசைக்கு எடுத்து எடுத்து பாத்துக்கிறது.
மடப்பல. மூன்று ஆசையில வெறுத்தவன் அடியன்.
என்ன ஆசை?
மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை,
இந்த ஆசை போல வெறுத்துட்டிய.
மூன்று ஆசைகள் கிடையாது.
அப்புறம் என்ன மயிலுக்கு இருக்கு?
டேய்
இல்லைங்க, என்ன மலைக்கு இருக்கணும்னு கேட்டேன்.
அப்படி கேளியா?
சரி சரி.
இல்ல என்ன மயத்துக்குன்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு.
இல்லை இல்லை, அப்ப நான் பெரிய மனுஷனை கேட்பேனா?
சரி, அப்ப நான் என்ன பேசினாலும் பேசுவீங்க.
சரி பேசுவோம். மூன்று ஆசை சத்தியமா கிடையாது.
மூன்று ஆசைகள் கிடையாதுங்க,
ஏன் அமையல? ஒன்று ஒன்று அமையல,
வெறுத்தாச்சுங்க. இல்ல வேணாம் ஒதுக்கியாச்சு.
கிளவி கூட அமையல.
டேய் வேணாம் ஒதுக்கியாச்சுன்னா கிளை விடாம இல்லையா? என்னைய பார்த்தா கிளைய மாதிரி இருக்கா?
சரி சரி,
ஒரு காலத்துல பண்ணினேன் ஐம்பத்தி ரெண்டு திருமணங்கள், ஐம்பத்தி ரெண்டு மனைவி.
ஒரு காலத்தில் பண்ண. சரி, ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டி பிள்ளையா?
ஆமா, அறுபது பிள்ளைகள். ஏய் ஏய் இங்க வாயா, இங்க வாயா.
அந்த உடம்புக்கு அறுபது பிள்ளையாளா?
ஏண்டா ஓ உடம்புக்கே ஒரு மனைவியை போட்டு இப்படி கட்டிக்கிட்டு திரியே.
இந்த பாடிக்கு அந்த லேடி தேவைப்படுது, இந்த பாடிக்கு அந்த ஐம்பத்தி ரெண்டு லேடி தேவைப்படுதோ?
சரி, நான் ஆரோக்கியமாத்தே இருக்கேன், புரிகிறதா? அது ஒன்னே முக்கால் நாளையில பெற்றெடுத்தேன்.
ஒன்னே முக்கால் நாள் இல்லை,
இன்னும் ஒரு நாள் விட்டுருந்தாங்க ஒரு ஊரே உருவாக்கி இருப்பேன், புரியுறதா?
ஊரே உருவாக்கி ஓட்டுக்கு பத்தாயிரம் வாங்குறதுக்கு.
டேய் அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவனுங்க. நான் மேலோகவாசி, நான் மேலூர்ல இருந்து வர்றேன்.
நான் பூலோகவாசி, நான் பூலூர்ல இருந்து வரேன்.
டேய்
இல்லைங்க, பூலோகத்துலேருந்து வரேன். நீங்க மேலூர் எப்படி சொல்லுவீங்க?
நான் மேலோகத்தை மேலூர்னு சொன்னா நீ பூலோகத்தை கீழூர்னு சொல்லணும்.
சரி, மேலோகம்னா என்ன?
மேலூர் சத்தியலோகம்.
அப்ப பூலோகம்னா? சரி சரி, அப்ப பூலோகம்னா என்ன?
பூலோகம்னா என்ன? மனிதர்கள் வாழக்கூடியது.
அதுக்கு பேர் நாங்க என்ன சொல்லுவோம் தெரியுங்களா? சுருக்கமா பூலோகத்தை சுருக்கி பூலூர்னு சொல்லுவோம்.
என்ன சொல்லுவாங்க? டேய் என் தந்தை பேர் பிரம்மா.
பெரமாவா? பெரியப்பா மைனா நீங்க
ஏய், என்ன பெரியப்பா மேனு கட்டி பிடிக்க வர்றிய?
ரெண்டு பேரும் ஒரே மோச்சாட.
என்னடா மோச்சாடா உனக்கு எனக்கு?
பெரியப்பா
ஏய், ஊருக்குள்ள சந்தேகப்பட போற நீ வாட்டில சொல்ற.
பெரியப்பா செத்தது கூட வரல, பாவம் நீர்மாலை கூட வரல.
டேய், எப்படா உங்க பெரியப்பா செத்தாரு?
ஏங்க மேலூர்ல ஆப்பா கடை போட்டிருக்காருங்க.
சரி
அங்கே பெருமான ஒருத்தர் இருக்காரு, அவரே பெரியப்பா, அவங்க மயன் தானே.
சரி. ஏய், பிரம்மாண்டா சத்தியலோகத்துல இருக்கக்கூடியவர், புரியுதா?
ஓ,
என் தந்தையெல்லாம் பார்க்கணும்டா பல யுகங்களா தவம் செய்யணும்.
எங்க அப்பா என்ன செய்றாரு தெரியுமா?
உங்க அப்பா என்ன பண்றாரு?
பசு மாட்டை சனைக்கு போட்டுக்கிருக்காரு.
டேய்,
இல்லைங்க, பசு மாட்டை சனைக்கு போட்டுக்கிருக்காரு.
சொல்றத தெளிவா சொல்லியா?
சரி சரி சரி.
என் தாய் பேர் கலைவாணி.
கலாணி மயனாயா நீனு?
டேய்,
ஏயா உள்ள வச்சு சட்டையா காணமியா?
என்னடா உன் நடுவட்டில் களவாணி களவாணி மயனன்ற? ஆயா கலையில் அறுபத்தி நாலு சொந்தக்காரியா?
எத்தனை முன்னூத்தி நாற்பத்தஞ்சாப்பு? சரி சரி, காலைல பார்த்தேன்.
உன் தந்தை பேர் என்ன?
தந்தை பெயர் அவர் கலைவேந்தன்.
டேய், உன்னுடைய தந்தை பேர் என்னன்னு கேட்டேன்.
சொல்லுவாங்கல்ல, இந்த அதட்டலு இந்த உருட்டலு அதெல்லாம் ஏன்ட்ட வச்சுக்கிறோட சரிங்களா?
சரி,
ஏற்கனவே போன மேடையில் சண்டையோட நிற்கிது.
நீ என்ன அவ்வளவு பெரிய ஆளாடா? டேய், நீ என்ன அவ்வளவு பெரிய ஆளா?
கை வைக்கிற வேலை வச்சுக்கிறேன்.
இல்ல உருட்டுற மிரட்டுறேன்டா.
அதெல்லாம் வேற இழிச்சா பையன் பப்புன்னு வருவேன், அவன்கிட்ட வச்சுக்கிறேனே. இந்த அடிச்சு நானே எலும்பா இருக்கேன், இப்போதான் காக்கில எலும்பு அரைக்கில சதையும் வச்சு கொண்டாந்துருக்கேன்.
சரி,
அதையும் அடிச்சு உடச்சு அப்படின்னா என்ன பண்றது? என் பொண்டாட்டிக்கு வீட்டில் கேள்வி கேட்பாளே.
ஏய், உங்க அம்மா பேர் என்ன?
எங்க அம்மா பேர்
டேய் இருடா, ஏன்டா இப்ப அழுகுற? அட நாராயண நாராயண. டேய் இங்க வாயா. உங்க அம்மா பேர் என்னன்னு கேட்டா இப்போ உன்னை யார் சாமியார் யார் சொன்னது?
இல்லைங்க, எனக்கு சாமியார் நினப்பு வந்துருச்சு.
சரி,
அப்போ எங்கப்ப எனக்கு அப்படி புத்தி இருக்கு.
நடு சாம நம்ம ரெண்டு பேரும் உரையாடிக்கிட்டு இருக்கும்போது சாமியார் நினைப்பு வருதா?
ஆமா, எங்க அப்பா பேர் நம்பி மன்னன், எங்க அம்மா பேர்
சரி, ஆ, டேய் அழுகாரா சொல்றா.
நங்கை மகினி.
நாங்க அதுக்கு ஏன்டா இவ்வளவு சினுங்களு?
இந்த செந்தட்டியை குண்டியில கட்டினி அதை அரிக்குது மாசம் மாசம்.
அது சரி, நாராயண நாராயண. சரி, இங்க சோனு சத்தம் கடிச்சே.
ஆமா, பின்னாடி மூத்திரம் வந்தா சோறு சோழந்துருங்க.
டேய் மழப்பழ ஆழம் சோ.
ஆலோலம்
டேய் ஆளோலம் சோ.
ஆலோலம் ஆலோலம். சோ கேட்கட்டேன், இங்க எதுக்காண்டி வந்திருக்க?
கலகம் செய்ய வந்திருக்கேன்.
காலி என்னோட சேர்ந்துக்கிட்டா அப்ப நம்ம ரெண்டு ஆளுக்கு பாதியா பங்கு பிரிச்சுக்கிறோமா?
டேய் கலகம் செய்ய வந்திருக்கேன்னா ஆளுக்கு பாதியை பிரிச்சுக்கிறோமா?
ஏ அப்ப நானும் கல்யாணம் செய்யாம கலாண்டு போக வந்திருக்கேன்.
யாருக்கு தெரியும்?
இப்போ ஒரு வீட்டில் ஒரு புதுசாக கல்யாணம் பண்ணியிருக்காங்க, அதை ரெண்டு பிரிச்சா வைக்கணுமா?
சரி சரி, ஆ,
ஆளுக்கு ஆயிரம் ரூபா எடுத்துக்கிறோம்.
அதற்கும் அப்பாற்பட்டவனையா?
ஏய் அப்போதான் கல்யாணம் செய்ய வந்திருக்குன்னு சொன்னியா?
நற்கலவ சாமியாரியா?
நான் அப்புறம் என்ன பொற்கல மகா?
புரியுதா?
நாரதர் கழகம் நன்மையில முடியும்.
நன்மையில் முடியும்.
நாட்கள் செல்ல செல்ல நன்மையில முடியும். புரிகிறதா?
என்னது நாக்கு போட?
நாட்கள் செல்ல செல்ல நல்லா போட்டு போகல.
ஓ சரி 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 சரி. அந்த பழக்கம் இல்லை சாமி.
சரி,
ஆ. நீங்க என்ன விஷயமா அதுக்கு வந்தீங்க எங்க இடத்துக்கு?
ஒண்ணு கலகம் செய்ய வந்திருக்கேன்னு சொல்லிட்டேன்.
எங்க இடத்துல உங்களுக்கு என்ன வேலைன்னு கேட்டு கலகம்லாம் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு.
எதை வச்சு இரு இரு எதை வச்சு உங்க இடம் சொல்ற?
ஏங்க இடத்தோட அத்தாச்சியை நான் தான் வச்சிருக்கேன்.
இடத்தோட
அத்தாச்சிய.
அத்தாச்சியவா?
நல்லா தெரிஞ்சு வச்சுடா. நல்லா கேட்டுக்குங்க. இடத்தோட அத்தாச்சியே இவர்தான் வச்சிருக்காராமா.
ஆமாங்க, உண்மையதான் சொல்றேன்.
அத ஊரறிய எப்படி ஒளிபெருக்கி போட்டு சொல்ற.
ஏங்க உண்மைனா உண்மைன்னு சொல்லுவேன், பொய்னா பொய்ன்னு சொல்லுவேன்.
சரி,
ஊரறிய உலகம் அறிய தெய்வத்தறிய இந்த இடத்துடைய அத்தாச்சியை நான் தான் வச்சிருக்கேன்.
ஆ சரி. அட நாராயண நாராயண. சரி இருக்கட்டும்.
அதான் உடம்பு இழைச்சு போச்சு.
இப்ப இந்த இடம் உங்க இடம் சொல்றீங்கள, இந்த இடத்தோட பேர் என்ன?
சரி, வேலிமலை சாரல்.
வேலிமலை சாரல் என்றால்?
உங்களை மாதிரி தவ முனிவர்களும் என்னை மாதிரி தவரிசிகளும் இவங்க
டேய், என்னைய மாதிரி தவ முனிவர் சொல்லு, உன்னைய மாதிரி தவறுச்சுன்னா என்ன? ஏண்டா மடப்பல.
ரெண்டு பேரும் சாமி தானே.
ஏய், பத்தே மோனை குடுக்குற குடுப்புல கொட்டைக்கு மேல போய் பறக்க போற.
ஏங்க உங்களை மாதிரி ஒருத்தர் சிவகங்கை பஸ் ஸ்டாண்ட்ல ஆமா சாமி ஆமா சாமி
சரி
சாமி, அம்மா சாமி கூட ஆயிடுச்சு, கூட போயிடுச்சு.
அப்படின்னு வர்றாங்க. சரி, அதனால அடுத்து
சரி, அதனால காலதாமதம் காரியத்தை எடுத்துக்காக இந்த இடத்துக்கு வேலிமலை சார்ந்த பேரு.
காரியத்துக்கேடு இன்னொரு நாள் பேசிக்கிறோம். வேலிமலை சாரல் என்று பெயர்,
என்னை போன்ற முனிவர் வர்றதுனால இதுக்கு அப்ப நான் முனிவர் வந்திருக்கேன், நீங்க என்ன?
வேலிமலை சாரல் என்று பெயர். சரி பேசிக்கிறோம், அடுத்த மேலே பேசிக்கிறோம்.
சரி இருக்கட்டும்.
சரி,
ஒண்ணுக்கு இருவர்.
ஒண்ணுக்கு இருந்தா மூத்திரதையா அப்புறம் ஒண்ணுக்கு ஒண்ணுக்குன்னா அப்புறம் என்னையா ஒண்ணுக்கு ஒண்ணு கேட்டுச்சு.
டேய், ஒன்றைக்கு இருவர் சத்தம் கடிச்சு. ஆ சரி சரி, முத உங்க ஆளை கூப்பிடுங்க, நல்லா செஞ்சு அனுப்புறேன்.
ஒண்ணு ஆளு குள்ளி, என் தங்கச்சி வள்ளி. ஆ சரி, என்னத்தா?
ஏய், ஆசீர்வாதங்க, அழைத்து வாருங்கள் பாப்போம்.
சரி சரி, பொம்பளை ஆசையே இல்லைன்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் நல்லா செய்வார். எங்க உண்மையான சார் யாருன்னு தெரியல. ஆமா ஏத்தா குள்ளி வாத்தா உடைய பண்ணணுமா கரண்டி கொடுக்குவா.